அருளப்பாடு மணவாள மாமுனிகள் சுவாமியத்தரை அருளப்பாடு மணவாள
கோவிந்தா ஏழேழு பிறவைக்கும் உனக்கே நாமாசைவோம் மத்தடங்காமங்கள் மாத்தேலோ ரொம்பாவாய்.
என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் என்னோடு உனக்கே நாமாச்செய்வோம் மற்றதன் காமங்கள் இங்கு பரிசேர்ப்பாய்
இங்கு பல்கலைப்பாய் நின்ற மாதவனை திங்கள் திருமுகத்து செல்வத்திருமாவாய் எங்கும் திருவனந்த தின்புரும்பாவாய். அங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேரியாக சென்று நெஞ்சு அங்கங்கள்
இந்த கடகடந்த மாதவனை சேரியா சென்றன்
கூர்வாய் வார்த்தைகளை ஒன்றுதே
பூர்வாகத்தை கொண்டு இருள் தருமாயானத்தை மமுத்தவாறு செல் தருமா தேசிகனைச் சேர்ந்து ரத்தனமான
என்னபதேதா இத்தனமான என்ன நெஞ்சு நெஞ்சு நானும் நெஞ்சு பேந்த எதிராக என்ன கதையாய்
எந்த எதிராக இன்ன அளக்கண்ணவனத்தாகி வேண்டிய முக்கோலம் வாழி கருண பொங்கிய கண்ணு கண்ணு வாழி பொய்யில்லாத மனவாள வாடி புத்தி வாழி புகழ் வாழி வாழி அடியார்கள் வாழ் அரங்கநகர் கடல் தோன்ற மனவாள.
கருணை வங்கிய
நூற்றாண்டிராம் ஜெயபிரஜை பவா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக லோகரட்சகவந்தநாயக கோலாகல லட்சுமி சிம்ஹ ஜெயபதி பவா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி லோகநந்தினி லோகேஸ்வரி அமர்த்தவல்லி ஜெயபதி பவா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயக லோகரட்சகா பக்தவச்சலா கோலாகல லட்சுமி நரசிம்மா ஜெகதீவா கோலாகல திவ்ய வைஷ்ணவல்லி ஜெயதீவா நகரேஷா கேரளாலா விருந்தே விநாயகா தேவாதிராஜா ஜெய ஜெய் பவ. அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி.
விஷ்ணு பரமம் பதம் பச்சாமந்தி சூரிய விவேதரத்ததாதம் தத்விஷ்ணு ஜன்யவராச விஷ்ணோ பரமம் பதம் பர்யாப்யாய அனந்தராயாய சர்வஜித் மோதிராத்து மோதத்தாம் சர்வமேதனாப்னோதி சர்வ.
மெதுவா வச்சுட்டேன், மெதுவா வச்சுட்டேன்.
நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீராடினார் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் தென்னலூடு கைதுகள பூங்குவளை போதல் பொறிகொண்டு கண்படுப்ப தேங்காதே
வேகாட புகழ் தீட்டப்படத்தை வாங்க குடந்தனைக்கும் வள்ளல் வரும்போது அதிகார செல்வம் பிறந்தேலோரும்பாவாய்.
செல்வம் நிறைந்து
அகோ விநாயகா சமேத பிரகலாத சுவாமி அனுகிரகம். நித்யா ராமாஞ்சர்கிட்ட சடையரை வாங்கியிருக்கு நான்.
ஸ்ரீசைலே சதயா பாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் இதேந்திர பிரவணம் வந்தே வந்தையா மாதரம் முனி. இங்கே நங்கநல்லூரில் கோலாகல நரசிம்மர் சன்னதி இருக்கு. ரொம்ப பிராச்சீன சன்னதி. எஸ்ய அவவத் பக்த ஜனார்த்தி என்று பித்ருத்ருவம் மன்னிய சவிஜார தூர்ணம் ஸ்தம்பே அவதார தமனன்ய லப்யம் லக்ஷ்மி நரசிம்மம் சரணம் பிரபத்தி. இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம் எப்படின்னா, நரசிம்மனுக்கிடத்துல நாளை என்பதே இல்லை. இன்னைக்கே உங்களுடைய சகல பிரச்சனைகளும் தீர்க்கும் வல்லவர் வல்லவர் படைத்தவர். ஒரு பக்தர் தன்னுடைய பக்தர் வந்து ஒரு தாய் ஒரு சோதனைன்ற வரும்பொழுது ஒரு தாய் இடத்துல கர்ப்பம் தரிச்சு பத்து மாதம் கழிச்சு வந்து பிரகலாதனை இது காப்பாற்றுறதுக்கோசரம் தூணை பொழந்து தூணை ரெண்டா ஆக்கி அதிலிருந்து வந்த நரசிம்மர். சிம்மமுகே ரௌத்திர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சகம் பாப விமோசன துரித நிவாரண லட்சுமி கடாட்சம் சர்வாபிஷ்டாம் அநேகம் தேகி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மா, அநேகம் தேகி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மா. இந்த கோலாகல நரசிம்மர் கிட்ட எல்லாரும் வந்து சேவிக்கணும். எல்லாரும் சேவிச்சாலே அநேகம் தேகி அனை உங்க மனுஷனுக்கு தேவையான அனைத்தையும் லட்சுமி நரசிம்மர் கொடுப்பார். இங்க நங்கநல்லூர்ல இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு திருமஞ்சனம் பிரமாதமாக நடந்தது. எல்லா எல்லா பெருமாளுக்கும் திருமஞ்சனம், சேவாகாலம், சாத்து முறை எல்லாம் விம- வெகு வெகு விமர்சையாக நடந்தது. இதை காண வரும் பக்தர்களுக்கு லட்சுமி நரசிம்மருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்று சுவாமிகளிடத்தில் பிரார்த்திக்கிறேன்.
அனைவருக்கும் kazhugu tv அன நேயர்கள் அனைவருக்கும் லட்சுமி நரசிம்ம உபாசகரின் ஆசீர்வாதங்களும் அனுகிரகமும் நிறைய கிடைக்க கிடைக்க வேண்டும் என்று லட்சுமி கோலாகல லட்சுமண சுவாமி அனுகிரகம் நிறைய கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். லட்சுமி நரசிம்ம உபாசகர் நங்கநல்லூர் சர்வமங்கல ஆஞ்சநேய சுவாமி நங்கநல்லூர் லட்சுமி நரசிம்ம சுவாமிகள் சன்னதியில் கோலாகல லட்சுமண சுவாமி சர்வமங்கல ஆஞ்சநேய சுவாமி சன்னதியில் வரும் டிசம்பர் ஆறாம் தேதி வனபோஜன உற்சவம். பெருமாள் பிரகலாத வரதர் வனபோஜன உற்சவம் ஏழ போகிறார். இந்த பிரகலாத வரதர், அகோபலி தாயார், சக்கரத்தாழ்வார், கிருஷ்ணர், ராமர், ஆஞ்சநேயர், ஆச்சாரியன் ஸ்ரீ திருவேங்கடமுடையான், அப்புறம் வந்து ஆச்சாரியன் மணவாள மாமுனி எல்லாரும் எழுந்து எழுதியிருக்காங்க இந்த சன்னதியில். ரொம்ப நாளாக இருக்குது இந்த சன்னதி. சன்னதி வந்து எல்லா உற்சவமும் நடக்கிறது. அதில் பிரதான உற்சவம் இப்போது ஆறாம் தேதி டிசம்பர் ஆறாம் தேதி வனபோஜன உற்சவம் நடக்கிறது. அதை அதை வந்து எல்லாரும் வந்து கலந்து கொண்டு பெருமானை அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் சன்னதியை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதி ராமாச்சாரிய நமக, ஸ்ரீமதி வரவரமுனி நமக. ஆறாம் தேதி வனபோஜன உற்சவம் சொல்லியிருக்கேன் இல்லையா? பிரகலாதருக்கு அக கோலாகல சுவாமி சன்னதியில் அந்த வனபோஜனம் அப்படின்னா வனம் என்பது காடு, போஜனம் என்பது ஆதாரம். பெருமாள் வனத்தில் போய் ஒரு நாள் தங்கி போஜனம் பண்ணி இழப்பா இழப்பாரிட்டு வந்து திருப்பி கோவிலை வந்து சேர்கிறார். வனபோஜனம் என்றால் இந்த கல்யாணம் ஆகாதவா இருக்கு, அதாவது வனவாச ஜாதகம், வனவாச ஜாதகம் கல்யாணமே ஆகாது அப்படின்னு ஜா கைவிட்ட ஜாதகத்துக்கு தான் இந்த வனபோஜனத்தில் கலந்து பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் நல்லபடியாக கல்யாணம் நடக்கும் என்ற ஐதீகம். அதனால தான் வருஷம் வருஷம் வனபோஜன பெருமாள் இப்போ கோலாகல லட்சுமீஸ்வரர் சுவாமி கல்யாணோற்ற சுவாமியாக இருக்கிறதுனால, பிரகலாத வருடம் அகோபலி தான் கல்யாணோற்ற சுவாமியாக இருக்கிறதுனால, அதனால் இந்த வனபோஜனத்தில் ச தோஷங்கள், அதாவது வனவாசம் வனப்பிரஸ்வர ஜாதகம், வனவாச ஜாதகம் என்று சொல்லுவார். அந்த ஜாதகம் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்களுக்கு வனமாநிலத்தில் வந்து கலந்து கொண்டு பெருமாள் தீர்த்த பிரசாத தலைவரை வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் கல்யாணம் நிச்சயமாக நடக்கும் என்று ஐதீகம். இன்னும் வனபோஜனம் என்பது என்றால் வனபோ வனம், அதாவது வந்து பெருமாள் வந்து ரா ராமருக்கு வனவாசம் இருந்தார் இல்லையா, காட்டுக்கு போனார் இல்லையா, அந்த ஒரு ஞாபகத்தமாக பெருமாள் வனபோஜனம் ஏழ்ற அதுவும் எது அதுவும் ஒரு காரணம். ஏன்னா வனபோஜனம் என்று பெருமாள் இழப்பாடுறதுக்காக அந்த வந்து வனபோஜன உற்சவம் நிகழ்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதி ராமானுஜ ஸ்ரீமதி வரவரன்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.